விருச்சிக ராசிக்கு குரு சனி இணைவு எப்படியா இருக்கும்?
ஐந்துக்கு அதிபதி குருவே உங்களுக்கு பூர்வ புண்ணியமா தனாதிபதியா, ஒரு தனாதிபதியே பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றது விருச்சிகத்தினுடைய சிறப்பு. ஏன்னா விருச்சிகத்துக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி. அந்த சனி பகவானுடைய நிலை எங்கேயாவது எக்குத்தப்பா மாட்டிக்கிச்சு, பாவகிரகங்களோட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தாயே பகையாவார், தாயிருந்தும் நல்ல ஒரு பெரிய மனிதனா நீங்க வரணும்.
ம்.
ஏன்னா குருனா பெரிய மனிதன், தனத்துல பெரிய மனிதன், வாக்குல பெரிய மனிதன், முயற்சியில பெரிய மனிதன், சுகத்திலே பெரிய மனிதன். இந்த அத்துணை அந்தஸ்தும் விருச்சிகத்துக்கு கிடைக்கணும்னா குரு சனியோட தொடர்பு இருக்கணுங்க.
ம்.
சனி பகவான் வந்து நாளுக்குடைய சுகாதிபதியா வந்தாலும் கூட விருச்சகம் ஸ்திரராசியா வர்றதுனால மூன்றுக்கு அதிபதியா ஒரு பாதகாதிபதியாகவும் வர்றதுனால செவ்வாய்க்கு பகை கிரகமாக வர்றதுனால பூமி வாங்கும் போதோ சொத்து வாங்கும் போதோ கவனமா இருக்கணும். சொந்த சகோதரனாக இருந்தால் அப்ப இந்த குரு சனி பகவானுடைய இணைவு வந்து பெரிய செல்வந்தர்களையும் தலை நிமிரச் செய்யும் இந்த கிரகச்சேர்க்கை.
யோகத்தை பார்த்துட்டோம், அதே டயத்தில் சாதகத்தை பார்த்துட்டோம், சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தோம், குருனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு லாபங்கள் அதிகரிக்கணும். அதற்கான வழிபாடு, தானங்கள்.
விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருவாரூரிலிருந்து கோட்டூர் செல்லும் வழியிலே கொழுந்து
ம். நிச்சயமா.
கோவில் மாடப்புறாக்களுக்கு உணவளித்தல், தெருவிலே இருக்கக்கூடிய காக்கக்கூடிய
ஐயா சுகமே சொல்லையா.
சுகமே சொல்கையா. குருவாழ்க, குருவே துணை.
விருச்சிக ராசிக்கு குரு சனி இணைவு எப்படியா இருக்கும்?
அதாவது விருச்சக ராசிக்காரர்கள் செவ்வாயை அம்சமாக பெற்றவர்கள். சந்திர பகவான் வந்து அந்த வீட்டில் நீச்சம் அடைகிறாரு. இருந்தாலும் ராசி விருச்சகம் அவர்களுக்கு முக்கியமான கிரக இணைவுகள்ல இவர்கள் நல்லா இருக்கணும், இவங்க வாழ்க்கையில ஒரு உயரத்துக்கு வரணும், செல்வங்கள் சேர்க்கணும், குடும்ப நிம்மதியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா முக்கியமான இணைவுல அந்த குரு நல்லா இருக்கணும்.
ம்.
எக்காரணத்தை கொண்டும் குரு பகவான் இவர்களது ராசிக்கு பாதிப்படையக்கூடாது.
ம்.
நம்ம சொல்றது காலச்சக்கரத்தின் அடிப்படையில், லக்னத்தின் அடிப்படையில் குரு சுபர் அசுபர் யோகர்னு புரிச்சோம்னா எத்தனையோ ஜாதகங்கள் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும்.
ம். ம். ம்.
இது காலச்சக்கரத்தின் அடிப்படையில். அப்ப ஏன் குரு முக்கியமா இருக்கணும் அப்படி?
ரெண்டாம் அதிபதி அவர் தானே.
தனாதிபதி, உங்கள்ட்ட காசு வரணும், குடும்பம் இருக்கணும், சரியான வயசுல சரியான சந்தர்ப்பத்துல எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும், உங்களுடைய வாக்கு உங்களுக்கு ஜெயிக்கணும், பேசும் திறன், கல்வி திறன் அத்துணையும் நல்லா இருக்கணும்னு சொன்னா ரெண்டுக்கு அதிபதி நல்லா இருக்கணும்.
ம். ம்.
தானமிகு இரண்டும் இடத்தின் அரும்பலன் மானம் வீரியம் மற்றுயிர்தம் சேர்க்கைன்னு சொல்றேன். காசு பணம் இருக்கணும், அது இருந்தா தான் மான மரியாதை கிடைக்கும். அதனாலதான் ரெண்டாம் இடத்துக்கு அடுத்த இடம் மூன்றாம் இடம் முயற்சின்னு சொல்றாங்க. அந்த வீட்டிற்கும் சனி பகவான் இவர்களுக்கு காரகமா வர்றாரு.
ம்.
அடுத்து ஏன் குரு முக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஐந்துக்கு அதிபதியா வர்றாரு. பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு. ஒரு ராசியை பார்த்தோன்னே உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குங்க. நீங்க எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டாலும் வாழ்க்கையில கடைநிலைக்கு இருந்தாலும் ஒரு வாய்ப்பு ஒரு சந்தர்ப்பம் உங்களை வந்து அப்படி உச்சத்துக்கு தூக்கி நிறுத்துது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு 5க்கு அதிபதி பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த இடத்த தான் குலதெய்வம்னு சொல்றான்.
ம். ம்.
ஐயா எல்லாரும் கைவிட்டாலும் நான் செய்த புண்ணியம், என்னுடைய தர்மம் என்னை வந்து தலையை காத்தது, பெரிய விபத்திலிருந்து என்னைய காப்பாத்தி விட்டுச்சு, பெரிய கடன் சுமையிலிருந்து எனக்கு ரிலீஃபை கொடுத்துச்சு. குழந்தையே இருக்காதுன்னு சொன்னாங்க, ஆனா குழந்தை பாக்கியம் கிடைச்சு ரெட்ட குழந்தை என் வீட்டுல தவழுது ஐயா, ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு இருக்குது ஐயா, என் குழந்தை நல்லா வந்துருச்சு ஐயா, என்னுடைய பூர்வீக சொத்தை எனக்கு இல்லைன்னு விரட்டி விட்டாங்க ஐயா, நானா போய் சுய முயற்சியால சம்பாரிச்சு கொடி சொன்ன வந்தையா அப்படின்னு சொல்றது விருச்சகம்.
ம். ம்.
ஏன் 5க்கு அதிபதி குருவே உங்களுக்கு பூர்வ புண்ணியமா தனாதிபதியா, ஒரு தனாதிபதியே பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றது விருச்சகத்தினுடைய சிறப்பு. இத்தனையும் வச்சுக்கிட்டு ஆனா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சோகமா இருப்பாங்க. ரொம்ப என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு போய் ஏதாவது உதவி பண்றேன், முயற்சி பண்றேன், உழைச்சு கொடுக்குறேன், அட்வைஸ் பண்றேன், ஏதாவது கெட்டு போயிட போறேன்னு தெரியுது, இருந்தாலும் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட பேர் வாங்கிக்கிறது.
இல்ல சாமி, உங்கள்ட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் சோக கதையை யார்ட்டயாவது சொல்லணும்னா நீங்க கூப்பிட்டு வச்சு விருச்சிக ராசி காட்ட சொல்லலாம்.
சொல்லி ஒப்பு சொல்
உட்காந்து பொறுமையா கேட்டு உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போவாங்க.
அந்த நெகட்டிவ் எனர்ஜியை ஃபுல்லா இவங்க வாங்கிக்குவாங்க,
முழுவதும் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு நெகட்டிவ் எனர்ஜியை பத்தி நம்மகிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
டிரான்ஸ்ஃபர் பண்ண.
இப்படி பண்ணிருந்துச்சேன்ட்டு.
ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 8வது ராசியா வர்றதுனால மறைப்பு சக்தி கொஞ்சம் அதிகம் இருக்கு.
ஆ.
இவங்கள்ட்ட சொன்னா ரகசியம் காப்பாற்றப்படும் தெரிஞ்சு, ஏன்னா ஒருத்தர் சொல்ற விஷயங்களை நல்லா இவர் வெளியில சொல்ல மாட்டாருன்னு தெரிஞ்சு எல்லாத்தையும் இவங்கள்ட்ட சுமையை இறக்கி வச்சுட்டு அவர் டாட்டா பை பாயின்ட்டு போயிடுவாரு.
ம். ம்.
இவர் அதை நினைச்சு பாவம் அந்த மனுஷன், இவர் நிலைமையே இங்க பரிதாபமா இருக்குது, நல்ல தசாபுத்திகள் நல்லா இல்லைன்னா ரொம்ப சிரமங்களை கொடுத்துவிடும் விருச்சிகத்துக்கு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு சந்திரன் நீசமானால மனசுல அவ்வளவு ஏக்கங்கள் இருக்கும், ஆனா காரிய தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்படின்றதுனால இந்த சனி பகவானுடைய நிலையும் ரொம்ப முக்கியம். இவருக்கு எப்படி குருவை எவ்வளவு சொன்னோமோ அதே மாதிரி சுகாதிபதி. ஒரு மனிதனுக்கு எத்தனை வேணாலும் இருக்கட்டுங்க, ஒரு வீட்டுக்கு போயிட்டா நிம்மதி இருக்கணும், ஆன சாப்பாடு இருக்கணும், உரிய சுகங்கள் இருக்கணும், 4 பேர் மதிக்கும்படியா மெச்சும்படியா வாழ்க்கை இருக்கணும், குடியிருக்கிறதுக்கு ஒரு குச்சு இருக்கணும்னு சொல்லுவாங்க, குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடாது எலிவலையானாலும் தனிவலை வேண்டும்னு சொல்லுவாங்க. அது வந்து 4க்கு அதிபதி தான் உங்களுக்கு கொடுப்பார். ஏன்னா விருச்சகத்துக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி அம்மா. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நீசம் அடைகிறதுனால அந்த சனி பகவானுடைய நிலை எங்கேயாவது எக்குத்தப்பா மாட்டிக்கிச்சு, பாவகிரகங்களோட இருந்துச்சு அப்படின்னு சொன்னா தாயே பகையாவார், தாயிருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு இருக்கு.
ம்.
எங்கேயாவது தாய் வந்து பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்கிறது இல்லைங்க. தாயே உதவி செய்ய முடியாத நிலையில் நோய்வாய்ப்படுத்தப்படுறது, அறுவை சிகிச்சைக்கு ஆளாகிறது, தாய் பாசம் கிடைக்காம ஏங்குறது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் வளர்றது, தாய்க்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் காசு பணம் இல்லாம தடுமாறுறது, இது எல்லாமே விருச்சகத்துக்கு வந்துடும் அந்த சனி எதிர்மறையாக இருந்தா.
நிச்சயமா.
அப்ப இந்த முயற்சி வெற்றி பெறணும், சுகம் சக்சஸ் ஆகணும், வீடு வாசல் கட்டி வெளியில நல்ல ஒரு பெரிய மனிதனா நீங்க வரணும். ஏன்னா குருனா பெரிய மனிதன், எல்லாத்திலும் பெரிய மனிதன், தனத்துல பெரிய மனிதன், வாக்குல பெரிய மனிதன், முயற்சியில பெரிய மனிதன், சுகத்திலே பெரிய மனிதன், வாகனத்திலே பெரிய மனிதன், குழந்தைகளால் பெரிய மனிதன், பூர்வ புண்ணியத்தால் பெரிய மனிதன்.
ம்.
இந்த அத்துணை அந்தஸ்தும் விருச்சிகத்துக்கு கிடைக்கணும்னா குரு சனியோட தொடர்பு இருக்கணுங்க.
ம்.
குருவோ சனீஸ்வரனோ சேர்ந்தோ பார்த்தோ சார பரிவர்த்தனை பெற்றோ நல்ல நிலைகளில் இருந்தால் வாழ்க்கையில் உச்சம் தொடுவது உறுதி.
அருமை. ம்.
மற்ற பாவ கிரகங்களோட தனாதிபதி போய் சேர்ந்து கெட்டு போறதுக்கு பதிலா முயற்சி சுகஸ்தானாதிபதியோட சேர்ந்துறது எவ்வளவோ மேல்.
அருமை, அருமை. ம்.
நல்ல இடங்களில் இருந்தால் வெற்றி உறுதி. அதே நேரத்தில் கொஞ்சம் எதிர்மறையா இந்த கிரக சேர்க்கை, எதிர்மறைனா பாவ கிரகங்கள் பீடித்து பார்த்து அது லக்னத்தை பொறுத்து மாறுபடும் இல்லையா?
ம்.
ஒரு காலச்சக்கரத்தை வச்சு எவ்வளவு சாமி சொல்ல முடியும், கணிக்க முடியும்?
ம். ம்.
மாறுபடும் பொழுது அந்த கிரக சேர்க்கையினால இவர்களுக்கு என்ன ஆகும்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலங்க, ஒரு தடுமாற்றம் இருக்குங்க, முயற்சி ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க.
ம்.
சக்சஸ் வந்துரும்னு நினைச்சு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, வாழ்க்கையினுடைய பெரும்பகுதியை இதற்காக அர்ப்பணித்தேன், என் சகோதரன் நல்லா இருக்கட்டும்னு நினைச்சேன், அவனே துரோகியா மாறுவான்னு நான் நினைக்கல, வீடு கட்டி குடி போகலாம்னு நினைச்சேன், பாதியில நிக்குது அப்படின்ற நிலையெல்லாம் 4க்கு அதிபதி இந்த 2க்கு அதிபதி சேர்ந்து மற்ற கிரகங்களாலே பாதிக்கப்படும் பொழுது சில நிலைகள்ல உங்களுக்கு இம்சைகளும் வரும்.
ம்.
அதுவும் இந்த கிரக சேர்க்கை செய்யும்.
ம்.
குழந்தைகள்ல நிறைய செலவினங்களை கொடுக்கும், குழந்தைக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், குழந்தையை பராமரிப்பதிலே அதிகம் கவனம் கொடுக்க வேண்டியது வரும். 5ஆம் இடமா இருக்கிறனால டாக்குமெண்ட் விஷயத்துல குரு பகவான் உங்களுக்கு வந்து சொத்து சுக பூர்வ புண்ணிய பாக்கியங்களை கொடுக்கணும்னு நினைச்சாலும் சனி பகவான் வந்து ஸ்திரத்திற்கு 3ஆம் இடம், நாளுக்குடைய சுகாதிபதியா வந்தாலும் கூட விருச்சகம் ஸ்திரராசியா வர்றதுனால 3க்கு அதிபதியா ஒரு பாதகாதிபதியாகவும் வர்றதுனால செவ்வாய்க்கு பகை கிரகமாகவும் வர்றதுனால செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன் அங்காரகனாக இருப்பதால் பூமி வாங்கும் போதோ சொத்து வாங்கும் போதோ கவனமா இருக்கணும்.
ம்.
சொந்த சகோதரனாக இருந்தால் டாக்குமெண்ட் கரெக்டா வச்சுக்கணும்.
ம்.
ஒரு குரு சனி தொடர்பு ஏற்படுதுன்னா உங்க டாக்குமெண்ட்ல பிரச்சனை வரும். ஒரு சொத்து பதிகிறீங்க, ஒரு சொத்தை மாத்தி அமைக்கிறீங்க, அசால்ட்டா இருப்பீங்க, ஆவணத்தால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க.
ம்.
இது இந்த சேர்க்கை எதிர்மறையாகவும் பலன் தரும்.
நிச்சயம்.
அப்ப நீங்க விருச்சகத்துல பிறக்குறீங்க அப்படின்னாலே ஜனனம் வந்து ஒரு 3 நட்சத்திரத்துக்குள்ளதான் ஒருத்தர் பிறக்க முடியும். விசாக நட்சத்திரம் 4வது பாதம், அனுச நட்சத்திரத்துல 4 பாதங்கள், 4 பாதத்துல பிறகுறாங்க.
4 பாதம். கேட்டையில 4.
கேட்டையில பிறந்த ஆளுக்கு எங்களுக்கு தான் குரு திசையும் சனி திசையும் வராதே, நாங்க பிறக்கும் போதே ஜனனத்திலேயே புதன்ல பிறந்துட்டோமே, புதன் திசை முடிஞ்சிச்சு, கேது முடியுது, சுக்கிரன் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு குரு, நான் பொழைச்சு கிடந்தா பாத்துக்கிறேன் குருவையும் சனீஸ்வரனையும் சொன்னா இவர் நீதி தேவதை, இவர் வந்து புண்ணிய காரகன், தர்மகாரகன், கர்மகாரகன், எங்கேயாவது இருந்து எங்கேயாவது சேர்ந்து ஏதாவது பரிவர்த்தனை பெற்று அவர்களுடைய மற்ற திசைகள்ல புத்திகளா வரும்போது உங்களை இயக்குவாங்கல்ல,
ம். எல்லா திசையிலும் புத்தி இருக்குல்ல. அதை தானே சொல்றோம். குரு சனிங்கிறது அதெல்லாம் தானே சொல்றோம். புத்தி இருக்கு.
புத்திகள் வரும்போது மாட்டிக்கிறீங்க அல்லது யோகத்தை அனுபவிப்பீங்க.
ம்.
அதனால இந்த கிரக இணைவு சேர்க்கையை கவனமா தான் பார்த்துக்கணும்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அடுத்ததா அனுச நட்சத்திரத்துல பிறக்கிறேன், ஜனனம் எடுக்கும் பொழுது சனி பகவானுடைய ஆளுமையில பிறக்கிறேன்.
ம்.
சனி திசைக்கு முந்தைய திசை குரு திசை, அதனால எனக்கு குரு திசையே வராதுன்னு நினைச்சா சனி பகவானுடைய திசையில சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தின்னு கடைசி இறுதி புத்தியா குரு பகவானுடைய புத்தி வந்து பிடிச்சுக்கிறோம்.
ம்.
சனி திசையில குரு புத்தியில இருப்பீங்க. அடுத்தது புதன் திசையில குரு புத்தி நடக்கும், புதன் திசையில சனீஸ்வரனுடைய புத்தி நடக்கும். இந்த கிரக சேர்க்கை வேலை செய்யும்.
அப்பையும் இந்த வழிபாடுகள் தான தர்மங்கள் உங்களுக்கு நல்லது. இந்த கிரக சேர்க்கை சண்டால தோஷம்னு சொல்றாங்களே, பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னா, சண்டால தோஷமாக இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷமாக இருந்தாலும் இருக்கும் நிலையை பொறுத்து தான் தோஷத்தினுடைய அளவும் யோகத்தினுடைய அளவும் சொல்லப்படுது.
அந்த டென்சிட்டி. ம்.
அதனால நீங்க வந்து யோகத்தை மட்டுமே எடுத்துக்கோங்க. இது ஒரு நல்ல கிரக சேர்க்கை உங்களை பொறுத்தவரையும் விருச்சகத்துக்கு.
ம்.
அடுத்து வந்து விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். விசாக நட்சத்திரத்துல ஜனனமே குரு பகவானுடைய திசையா வரும்.
ம்.
அந்த பாதத்தின் அளவு குறைவா இருக்கிறதுனால 16 வருடங்கள குறைவா இருக்கும். அடுத்து படிப்பு, முயற்சி, கல்வி அப்படின்னு போகும்போது சனீஸ்வரன் வந்துடுறார்.
ம்.
அப்ப இந்த குரு சனி பகவானுடைய இணைவு வந்து அதி மேதாவிகளையும் பெரிய செல்வந்தர்களையும் எதிர்காலத்துல இவர் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத திட்டமிடக்கூடிய ஒரு ஆளுமை திறனையும் மன தைரியத்தையும் இந்த குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதி முயற்சி கிரகம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரனோட சேர்க்கை ஏற்பட்டு வீர தீர செயல்களில் அதீதமான ஆர்வத்தை கொடுத்து ஒரு மன தைரியத்தை கொடுத்து உங்களை தலை நிமிர செய்யும் இந்த கிரக சேர்க்கை.
ம். ம்.
இந்த வழிபாடுகளை செய்யும் போது பெரிய நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி தாய் நாட்டிற்கே, தன்னுடைய சொந்த தேசத்திற்கு, தன்னுடைய ஊருக்கு பெருமை தேடி தர மாதிரி நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லுவாங்கல்ல, அம்மா வந்து என் பிள்ளை சான்றோன்னு எனக்கு கேட்ட தாயின்னு சொல்லுவாங்க. என் பிள்ளை நல்லவன், என் பிள்ளை நல்லா இருக்கு, என் பொண்ணு நல்ல பொண்ணு அப்படின்னு கேட்டால் அந்த தாயினுடைய மனம் வந்து அவ்வளோ குளிர்ச்சி அடையுமா. அப்ப விருச்சகத்திலே சந்திரன் நீசம் அடைந்தாலும் கூட தன் தாயை மகிழ்விப்பதற்கு பிறந்தவர்கள் குரு சனி சேர்க்கை உள்ளவர்கள்.
ம்.
ஊரே பெருப்பமடுபடியா விருதுகள் வாங்கி வச்சிருப்பாங்க. வீர தீர போட்டி விளையாட்டுகள்ல மேன்மை பெறுவாங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து சுபரா இருந்து பார்வை பெற்றுட்டா அந்த பலன்கள் எல்லாம் இவர்களுக்கு நடக்கும். என்னைக்கோ வாங்கிப்பட்ட பூமியினால அனுகூலங்கள் கிடைக்கும். இதெல்லாம் விருச்சகத்துக்கு குரு சனி சேர்க்கை செய்யக்கூடிய யோக பலன்.
நிச்சயமாங்க, நிச்சயமாங்க. நம்ம யோகத்தை பார்த்துட்டோம், அதே டயத்தில் சாதகத்தை பார்த்துட்டோம், சனினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தோம், குருனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தோம். அதே மாதிரி அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சு லாபங்கள் அதிகரிக்கணும். அதற்கான வழிபாடு, தானங்கள்.
விருச்சக ராசிக்காரர்களுக்கு திருவாரூரிலிருந்து கோட்டூர் செல்லும் வழியிலே கொழுந்தீஸ்வரருடைய ஆலயத்திற்கு வியாழன் அல்லது சனிக்கிழமைகளில் சென்று வருவது சிறப்பு.
ம். நிச்சயமாங்கய்யா.
ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய, கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய சிலை வடிக்கும் சிற்பி அந்த குடும்பத்தாருக்கு, இன்னைக்கு சிலை வடிக்கிற சிற்பிகள் நிறைய பணம் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா எல்லா நேரமும் கோவில் விழாக்கள் பாரம்பரிய முறைப்படி எடுப்பதில்லை.
ம்.
எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல தான் வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கஷ்ட நிலையில் இருப்பவருக்கூடிய சிற்பியினுடைய குடும்பத்திற்கு உதவி தானம் செய்து வருவது, குறிப்பாக வஸ்திர தானம் அப்படின்னா உடை தானமும் உணவுப் பொருட்களுடைய தானத்தையும் வெளியில சொல்லாம கொடுத்துட்டு வர்றது.
ம். என்ன சொன்னீங்க சாமி?
வெளியில சொல்லாம கொடுத்துட்டு வர்றது.
அதை அவங்க கடைப்பிடிச்சா ரொம்ப நல்லா இருப்பாங்க சாமி.
போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடாம, செல்ஃபி போட்டுறாம, மறைமுகமாக இடது கைக்கு செய்வது வலது கைக்கு தெரியாமல் கொடுத்து வருவது என்பது இவர்களுக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரும்.
ஆ. நிச்சயமா.
கோவில் மாடப்புறாக்களுக்கு உணவளித்தல், தெருவிலே இருக்கக்கூடிய காக்கக்கூடிய, நாமெல்லாம் தூங்கும்போது விழிப்போடு இணைந்து குறைத்து நம்மளை காக்கக்கூடிய பைரவரனுடைய அம்சமான நாய் வாகனங்களுக்கு உணவு தானம் செய்து வருவது இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தேடித்தரும்.
நிச்சயமாங்கய்யா. நீங்கள் சொன்ன வழிபாடுகள், தர்மம் அத்தனையும் செஞ்சு நம்ம உறவுகள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சூழ்க.
சுகமே சொல்கையா. குரு வாழ்க, குருவே துணை.